வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கம். கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. போக்குவரத்து நெரிசலை குறைக்க அரசாங்கம் புதிய முயற்சி. அகமதாபாத் விமான விபத்து வெளியான புதிய தகவல். இனி விரிவான செய்திகள். தற்போதுள்ள முறைமைக்கு ஏற்ப மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கு பதிலாக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நூறு தொடருந்து நிலையங்களை நவீனமயமாக்கும் கனவு இலக்கு திட்டத்தின் அங்குராப்பண நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், தற்போதுள்ள அரசியல் கலாச்சாரம் மாற்ற தொடங்கியுள்ளது எனவும் அதனை நிலையானதாக மாற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் அனைத்து துறைகளையும் புதிய நிலைக்கு உயர்த்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதற்காக செயல்படுத்தப்படும் திட்டத்தில் பொது போக்குவரத்து சேவையை வலுப்படுத்துவதில் அரசாங்கம் விசேடமாக கவனம் செலுத்தியுள்ளது. அத்துடன் தற்போதைய அரசாங்கம் பல சிற்றரசுகள் மற்றும் தனிப்பட்ட அதிகாரிகள் தங்கள் விருப்பப்படி செயற்பட்ட சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. பொது சொத்துக்களை திருடுவதற்கு நாம் அஞ்ச வேண்டும் என்பதுடன் அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதற்கமைய கையூட்டல் மற்றும் ஊழலை பற்றி நினைப்பதற்கே அச்சப்பட வேண்டியதொரு சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை ஒப்படைப்பதை துரிதப்படுத்துவதற்கும் விரைவாக கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கும் எந்த ஒரு இடைத்தரகருக்கும் பணம் கொடுப்பதனை தவிர்க்குமாறு குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. அதன்படி கடவுச்சீட்டுக்காக செலுத்த வேண்டிய கட்டணத்தை திணைக்களத்தின் சிராப்பர் கரும பீடத்தில் மாத்திரம் செலுத்தி பற்றுச்சீட்டை பெற்றுக்கொண்டு கடவுச்சீட்டு விநியோக கரும பீடத்தில் மாத்திரம் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் இரண்டாம் தேதி முதல் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளின் கீழ் கடவுச்சீட்டு வழங்குவதற்கான டோக்கன் அட்டைகள் வழங்கும் பணி காலை ஆறு முப்பது முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை முன்னெடுக்கப்படுகின்றன.
அத்துடன் ஒரு நாள் சேவைக்காக அன்றைய தினத்திற்கு நேர முன்பதிவு செய்த விண்ணப்பதாரர்களும் அவசர அல்லது முன்னுரிமை தேவைகளை கொண்ட விண்ணப்பதாரர்களும் இந்த காலப்பகுதியினுள் ஒரு நாள் சேவையின் கீழ் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இதனிடையே குறித்த காலப்பகுதியில் கடவுச்சீட்டு பெறுவதற்கு வருகை தரும் அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் டோக்கன் அட்டைகள் வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே முதல் நாள் இரவிலிருந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமில்லை. உரிய நாளில் காலை ஆறு மணிக்கு பின்னர் வந்த அனைத்து தேவைகளையும் இடையூறு இல்லாமல் பூர்த்தி செய்ய முடியும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டு புதிய தொடருந்து மார்க்கங்களை நிர்மாணிப்பதற்கும் நீண்ட காலமாக கைவிடப்பட்ட சுற்றுலா பாதையை புதுப்பிப்பதற்கும் அரசாங்கம் முன்மொழிவுகளை முன்வைக்க உள்ளது. நாட்டின் தொடருந்து உட்கட்டமைப்பை நவீனமயமாக்குவதற்கும் பொது போக்குவரத்தை வலுப்படுத்துவதற்கும் பரந்த உந்துதலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நூறு தொடருந்து நிலையங்களை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்ட கனவு இலக்கு திட்டத்தின் அங்குராப்பண விழாவில் உரையாற்றிய போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இரண்டு புதிய தொடருந்து மார்க்க திட்டங்களை அறிவித்தார். அதற்கமைய கொட்டாவ அவிசாவளைக்கு இடையில் தொடருந்து பாதையை சீரமைப்பதற்கும் தொடருந்து அவிசாவளையிலிருந்து தொடருந்து மார்க்கத்தை ரத்தினபுரி வரை நீடிப்பதற்குமான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெரிசல் குறித்த கவலை அதிகரித்து வரும் நிலையில் இந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை முன்னைய காலத்தில் சுற்றுலாவுக்கு பயன்படுத்தப்பட்ட நுவரேலியா நானுஓயா தொடருந்து மார்க்கத்தை மீண்டும் கட்டியெழுப்புவது குறித்து தனியார் துறையுடன் இணைந்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் விமானம் கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மேலும் விடுதி மற்றும் அருகில் உள்ளவர்கள் இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் மொத்தம் இருநூற்றி எழுபதாக உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வந்தது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது உடல்கள் மரபணு பரிசோதனை மேற்கொண்டு உறவினர்களிடம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒருவருடைய உடல் மட்டும் உறவினர்களின் மரபணு பரிசோதனையுடன் ஒத்துப்போகாமல் இருந்தது. இந்த நிலையில் இன்று அந்த உடலும் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டதாக அகமதாபாத் பொது மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே முன்னதாக இருநூற்றி எழுபது பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் மொத்த உயிரிழப்பு இருநூற்றி அறுபது ஆகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.